ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஒளி உள்ள இடத்தினில் வாழ்க்கையின் சவால்களை சந்திப்பதற்கான உள்நோக்கு மற்றும் உள்ளெழுச்சி. கடந்த கால தவறுகள் குறித்து சரியான மனப்பாங்கு. நீங்கள் செய்திருக்கும் அனைத்து தவறான விஷயங்களை பற்றி நினைத்து கொண்டிருப்பதை தவிருங்கள். அவை இப்பொழுது உங்களுக்கு சொந்தமானவை அல்ல. அவை மறக்கப்படட்டும். கவனம்தான் பழக்கத்தையும் நினைவையும் உருவாக்குகிறது. ஒரு ஒளிப்பதிவு தட்டின் மீது நீங்கள் ஊசியை வைத்தவுடன் அது ஒலிக்க துவங்குகிறது. கவனம்தான் கடந்த கால செயல்களின் பதிவை ஒலிக்க செய்யும் ஊசியாகும். எனவே நீங்கள் தீயவற்றின் மீது உங்கள் கவனத்தை வைக்கக்கூடாது. உங்களது கடந்த கால அறிவற்ற செயல்களை பற்றி ஏன் தொடர்ந்து துன்பப்பட்டு கொண்டு இருக்க வேண்டும்? உங்கள் மனதிலிருந்து அவற்றின் நினைவை அகற்றிவிட்டு அத்தகைய செயல்களை மீண்டும் செய்யாமல் இருக்க கவனமுடன் இருங்கள். நீங்கள் புரிந்திருக்கும் தவற்றை பற்றி நீங்கள் கவலை கொண்டிருக்கலாம். ஆனால் இறைவன் அப்படி அல்ல. எது நடந்ததோ அது கடந்துவிட்டது. நீங்கள் அவனது குழந்தை. நீங்கள் செய்திருக்கும் தவறு எதுவாயினும் சரி, நீங்கள் அவனை அறியாமல் இருந்ததனாலேயே ஏற்பட்டது. அறியாமையின் தாக்கத்தினால் செய்யப்பட்ட தீமைக்காக அவன் உங்களை பற்றி தாழ்வாக எண்ணுவதில்லை. அவன் கேட்பதெல்லாம் நீங்கள் உங்களது தவறான செயல்களை மீண்டும் செய்யக்கூடாது என்பதே. நல்லவராக இருக்க வேண்டும் என்ற உங்களது நோக்கத்தில் நீங்கள் நேர்மையுடன் இருக்கிறீர்களா இல்லையா என்பதை மட்டுமே அவன் காண விழைகிறான். கடந்ததை மறந்துவிடு. ஸ்ரீ யுக்தேஸ்வர் கூறினார். எல்லா மனிதர்களின் கடந்த கால வாழ்க்கைகளும் பல அவமானங்களால் இருள் படர்ந்தவைதான். மனிதன் தெய்வீகத்தில் நங்கூரம் பாய்ச்சி நின்றால் அல்லாது மனித நடத்தையை நம்புவதற்கில்லை. இப்பொழுது நீ ஆன்மீக முயற்சியில் ஈடுபட்டால் எதிர்காலத்தில் எல்லா விதத்திலும் முன்னேற்றம் அடைவாய். நீங்கள் உங்களை ஒரு பாவியாக எண்ணாதீர்கள். நீங்கள் தெய்வ தந்தையின் ஒரு குழந்தை. நீங்கள் மகா பாவியாக இருந்தாலும் சரி, அதை மறந்து விடுங்கள். நல்லவராக இருக்க வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்துவிட்டால் இனிமேலும் நீங்கள் ஒரு பாவி அல்ல. பழையனவற்றை மறந்துவிட்டு புதிதாக தொடங்கி கூறுங்கள், நான் என்றும் நல்லவனாகவே இருந்திருக்கிறேன். நான் கெட்டவன் என்று கனவு மட்டுமே கண்டு கொண்டிருந்தேன். இதுதான் உண்மை. தீமை என்பது ஒரு கெட்ட கனவு. அது ஆன்மாவிற்கு சொந்தமானது அல்ல. உங்களுடைய தவறுகள் கடலை போன்று அவ்வளவு ஆழமாக இருந்தாலும் அவை ஆன்மாவையே விழுங்கிவிட முடியாது. கடந்த கால தவறுகளின் கட்டுப்படுத்தும் எண்ணங்களால் தடைப்படா வண்ணம் உங்கள் பாதையில் முன்னேற சஞ்சலமற்ற திட உறுதியை பெற்றிருங்கள். நீங்கள் சாசுவத பெருஞ்சோதியின் ஒரு சிறு பொறி ஆவீர். பொறியை உங்களால் மறைக்க முடியும், ஆனால் உங்களால் அதை ஒருபோதும் அழிக்க முடியாது. ஆயிரக்கணக்கான வருடங்களாக ஒரு குகையில் இருள் ஆட்சி செய்யலாம், ஆனால் ஒளியை கொணருகையில் இருட்டானது அது என்றுமே இல்லாததை போன்று மறைந்து விடுகிறது. அதை போன்றே உங்களது குறைகள் என்னவாயினும் பரவாயில்லை. நற்பண்பின் ஒளியை நீங்கள் கொணரும் பொழுது அவை இனிமேலும் உங்களுடையதாக இருக்காது. ஆன்மாவின் பிரகாசம் எவ்வளவு மகத்தானதெனில் தீமையின் எத்தனை பிறவிகளாலும் அதை அழிக்க முடியாது. எந்த பாவமும் மன்னிக்க முடியாததல்ல, எந்த தீமையும் வெல்ல முடியாததல்ல. ஏனெனில் சார்பியல் உலகம் முழுமைகளை கொண்டதல்ல. கடவுள் எவரையும் ஒருபோதும் கைவிடுவதில்லை. பாவம் செய்த பிறகு உங்களுடைய குற்றம் அளவு கடந்தது, விமோசனத்திற்கும் அப்பாற்பட்டது என்று நீங்கள் நம்பும் பொழுதும், மேலும் இவ்வுலகம் உங்களை ஒரு உதவாக்கரை என்று பறைசாற்றி உங்களுக்கு எதற்கும் அருகதை இல்லை என்று சொல்லும் பொழுதும், தெய்வ தாயை நினைக்க ஒரு கணப்பொழுது நிதானியுங்கள். அவளிடம் கூறுங்கள், தெய்வ தாயே, நான் உன் குழந்தை, உனது விஷமத்தனமான குழந்தை, தயவு செய்து என்னை மன்னித்து விடு. இறைவனின் தாய்மை அம்சத்திற்கு நீங்கள் வேண்டுகோள் விடுக்கும் போது அதற்கு மறுப்பே கிடையாது. தெய்வ இதயத்தை நீங்கள் சுலபமாக உருக செய்து விடுகிறீர்கள். ஆனாலும் தொடர்ந்து தவறில் நீங்கள் ஈடுபட்டால் இறைவன் உங்களை ஆதரிக்க மாட்டான். பிரார்த்திக்கும் அதே சமயம் உங்களுடைய தீய செயல்களை கைவிட வேண்டும். முயற்சியை கைவிடாத பாவிகள்தான் மகான்கள் ஆவார்கள். உங்களது கஷ்டங்கள் என்னவாக இருப்பினும் சரி, நீங்கள் முயற்சியை கைவிட்டு விடவில்லை என்றால் நீரோட்டத்திற்கு எதிராக உங்களது போராட்டத்தில் நீங்கள் முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். போராடுவது என்பது இறைவனின் அருளை பெறுவதில் வெற்றி அடைவதாகும். சேற்றால் மூடப்பட்டிருப்பதால் வைரம் மதிப்பு குறைந்ததாகி விடுமா? இறைவன் நம் ஆன்மாக்களின் மாறாத அழகை பார்க்கிறான். நாம் நமது தவறுகள் அல்ல என்பது அவனுக்கு தெரியும். ஒரு சில பிறவிகளுக்கு நீங்கள் ஒரு மனிதனாக இருந்திருக்கிறீர்கள். ஆனால் முடிவற்ற காலம் முழுவதும் நீங்கள் இறைவனின் ஒரு குழந்தையாக இருக்கிறீர்கள். ஒருபோதும் உங்களை ஒரு பாவியாக எண்ணாதீர்கள். ஏனெனில் பாவமும் அறியாமையும் அழியக்கூடிய கெட்ட கனவுகள் மட்டுமே. நாம் இறைவனில் விழித்தெழும் பொழுது நாம் தூய உணர்வு நிலையான ஆன்மா எப்பொழுதும் தவறாக எதையும் செய்யவில்லை என்பதை நாம் காண்போம். அழியக்கூடிய அனுபவங்களால் கரை படியாமல் இறைவனின் புதல்வர்களாக நாம் இருக்கிறோம். மேலும் எப்பொழுதும் இருந்து வந்திருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் இறைவனின் குழந்தையாவோம். நாம் அவனுடைய பேரான்மாவிலிருந்து அதன் அனைத்து தூய்மை, கீர்த்தி மற்றும் ஆனந்தத்துடன் பிறந்துள்ளோம். அந்த மரபுரிமை மறுத்து கூற முடியாதது. தவறான பாதையில் சிக்குண்ட ஒரு பாவியாக தன்னைத்தானே பழித்து கொள்வது பாவங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய பாவமாகும். நீங்கள் இறைவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் இறைவனின் ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய பரமபிதா உங்களை நிபந்தனையின்றி நேசிக்கிறான். இறைவனை நோக்கி திரும்புங்கள். பிறகு உங்கள் பழக்கங்கள் மற்றும் சுற்றுப்புற சூழல்கள் ஆகிய சங்கிலிகளை நீங்களே உதறி எறிவதை நீங்கள் காண்பீர்கள். உயிர் அகந்தையுடன் அடையாளப்படுத்திக் கொள்ளும் பொழுது கட்டுண்டதாகிறது. அதுவே ஆன்மாவுடன் அடையாளப்படுத்திக் கொள்ளும் பொழுது விடுதலை பெற்றதாகிறது. மனம் ஒரு குறிப்பிட்ட பழக்கத்திலிருந்து நீங்கள் உங்களை விடுவித்துக் கொள்ள முடியாது என உங்களிடம் கூறலாம். ஆனால் பழக்கங்கள் என்பது மீண்டும் மீண்டும் சிந்திக்கப்படுகிற உங்களுடைய சொந்த எண்ணங்களே. அதை தவிர வேறில்லை. மேலும் இவற்றை மாற்றுவதற்கு உங்களிடம் திறமை இருக்கிறது. புகைப்பிடிப்பதை நிறுத்தவோ அல்லது மிக அதிகமான இனிப்புகளை உண்பதை நிறுத்தவோ தங்கள் மனதில் தீர்மானித்துக் கொள்ளும் அநேக மனிதர்கள் அவர்களையும் மீறி அத்தகைய செயல்களை தொடருவார்கள். அவர்கள் மாறுவதில்லை. ஏனெனில் மையுறிஞ்சும் காகிதத்தை போன்று அவர்களது மனங்கள் எண்ணங்களின் பழக்கங்களை உறிஞ்சியுள்ளன. பழக்கம் என்பது ஒரு குறிப்பிட்ட எண்ணத்திடமிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முடியாது என மனம் நம்புவதாகும். பழக்கம் உண்மையிலேயே விடாப்பிடியானது. நீங்கள் ஒரு செயலை செய்த உடனேயே அது உணர்வு நிலையில் ஒரு விளைவு அல்லது பாதிப்பை விட்டு செல்கிறது. இந்த தாக்கத்தின் விளைவாக அந்த செயலை நீங்கள் மீண்டும் மீண்டும் செய்ய நேருகிறது. ஒரு செயலை திரும்ப திரும்ப செய்வது ஒரு மனத்திட்ட வரைபடத்தை உண்டாக்குகின்றது. ஒவ்வொரு செயலும் மனத்தாலும் தேகத்தாலும் செய்யப்படுகின்றது. அத்துடன் குறித்த ஒரு செயலை மீண்டும் மீண்டும் செய்தலும் அதனுடன் சேர்ந்த என்ன மாதிரி வடிவமும் தேகத்தின் மூளையில் ஏறக்குறைய ஓர் ஒளிப்பதிவு தட்டில் உள்ள ஆழமான கீறல்களை போன்ற சூட்சுமமான மின்னோட்ட பாதைகளை ஏற்படுத்த காரணமாகின்றன. சில காலம் கடந்த பின்னர் அந்த மின்னோட்ட பாதைகளின் ஆழமான கீறல்களில் கவனமாகிய ஊசியை நீங்கள் வைத்ததும் மனோரீதியான மூல வரைபட பதிவை அது திரும்ப இசைக்கின்றது. ஒரு செயல் திரும்ப செய்யப்படும் ஒவ்வொரு முறையும் இந்த மின்னோட்ட பாதைகளின் ஆழமான கீறல்கள் மிகச்சிறிய அளவிலான கவனம் செலுத்தப்பட்டதும் அந்த ஒரே மாதிரியான செயல்களை தானாகவே மறுபடியும் மறுபடியும் இசைக்கும் வரை இன்னும் அதிக ஆழமாகின்றன. இத்தகைய வடிவமைப்புகள் பெரும்பாலும் உங்களது விருப்பத்திற்கு எதிராக ஒரு குறிப்பிட்ட வழியில் உங்களை நடந்து கொள்ள செய்கின்றன. உங்களது மூளையில் நீங்களாகவே உருவாக்கியுள்ள அத்தகைய வரி பள்ளங்களை உங்களது வாழ்க்கை பின்பற்றுகிறது. அந்த அர்த்தத்தில் நீங்கள் ஒரு சுதந்திரமான மனிதர் அல்ல. நீங்கள் உருவாக்கி இருக்கும் பழக்கத்திற்கு ஏறக்குறைய ஒரு பலியாகிறீர்கள். அத்தகைய வடிவமைப்புகள் எங்ஙனம் அமைக்கப்பட்டுள்ளன என்பதை பொறுத்து அந்த அளவிற்கு நீங்கள் ஒரு கைப்பாவை ஆகிறீர்கள். ஆனால் அத்தகைய தீய பழக்கங்களின் சர்வாதிகாரத்தை உங்களால் தடுக்க முடியும். எப்படி? நேர்மாறான நல்ல பழக்கங்களின் மூளை வடிவமைப்புகளை உருவாக்குவதன் மூலம். மேலும் தியானத்தின் மூலம் கெட்ட பழக்கங்களின் வரி பள்ளங்களை உங்களால் முழுவதுமாக அழிக்க முடியும். ஓம். தொடரும்.